வந்து நாய் நாய் இருக்குதா, நாய் வந்து நாய் இந்த வாந்தி எடுத்து போட்டு மீண்டும் சாப்பிடுமா, சாப்பிட்ட பிறகு அதை அதை மீண்டும் மீண்டும் சாப்பிடுமா. அப்படியாப்பட்ட மருந்தில்லாத ஒரு இது இருக்குது, அதுகளுக்கு மருந்து தேடி கொள்றதுக்கான ஏற்பாடு செய்யணும்.
அஹ், சந்திரசேகர் என்னை பார்த்து சொல்லியிருந்தார் நாய் என்று. நான் அவருக்கு இந்த விடயத்தை சொல்ல விரும்புகிறேன். அவருக்கு இது விளங்காது, இது விளங்கப்படுத்துங்கள்.
நேற்றைய தினம் உங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் என்னை பார்த்து நாய் என்று சொல்லியிருந்தார். நான் அவருக்கு ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகின்றேன். இது அவருக்கு விளங்காது, நீங்கள் விளங்கப்படுத்துங்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ramanathan archchuna தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போதே அவர் இதை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அஹ், சந்திரசேகர் என்னை பார்த்து சொல்லியிருந்தார் நாய் என்று. நான் அவருக்கு இந்த விடயத்தை சொல்ல விரும்புகிறேன். அவருக்கு இது விளங்காது, இது விளங்கப்படுத்துங்கள். நீரளவே ஆகுமாம் நீராம்பல் தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு, தளத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம், நிலத்தளவே ஆகுமாம் குணம். அது அவருக்கு விளங்காது. ஏனென்றால் நாயை நடுக்கடலில் கொண்டே விட்டாலும் அது தண்ணீரை நக்கித்தான் குடிக்கும். நான் சொன்னதாக சொல்லிவிடுங்கள். வேறு பிரச்சனைக்கு வருவோம்.
யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள தையிட்டி கிராமத்தில் பொதுமக்களுக்கு சொந்தமான காணிகளுக்குள் திசரஜமகா விகாரி என்ற பெயரில் விகாரியொன்று அமைக்கப்பட்டுள்ளது என்பதை அமைச்சர் அறிவாரா என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் புத்த சாசன அமைச்சரை நோக்கி இன்று நாடாளுமன்றில் கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில்,
தையிட்டி கிராமத்தில் பொதுமக்களுக்கு சொந்தமான காணிக்குள் திஸ்ஸ ராஜமக விகாரை என்ற பெயரில் விகாரை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதை அமைச்சர் அறிவாரா? அந்த விகாரை கட்டப்பட்டுள்ள ஏறத்தாழ இருபது பரப்பு காணியின் உரிமையாளர்கள் விகாரையை அகற்றி தங்களின் நிலங்களை தங்களிடம் கையளிக்குமாறு நீண்ட காலமாக அகிம்சா வழியில் போராட்டம் நடத்தி வருவதை அமைச்சர் அறிவாரா? இவ்விகாரை அமைந்திருக்கும் காணிகள் திருத்தப்பட்டவாறாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டின் ஒன்பதாம் இலக்க காணி சுவீகரிப்பு சட்டத்தின் லேண்ட் அக்விசிஷன் ஆக்ட் நம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆஸ் அமெண்டட் கீழ் அரசினால் ஏற்கனவே சுவீகரிக்கப்பட்டுள்ளதா? அவ்வாறு சுவீகரிக்கப்பட்டுள்ளதாயின் அது தொடர்பான வர்த்தமானி பிரசுரத்தின் இலக்கத்தினையும் என்ன நோக்கத்திற்காக சுவீகரிக்கப்பட்டது என்பதனையும் அமைச்சர் அறிய தருவாரா? ஒரு நோக்கத்திற்காக சுவீகரிக்கப்படும் காணியினை இன்னொரு நோக்கத்திற்காக பாவிக்க முடியாது என்பதனை அமைச்சர் அறிவாரா? அவ்விகாரை அமைந்துள்ள காணியானது விகாரை அமைப்பதற்கென சுவீகரிக்கப்படவில்லையாயின் அக்காணிக்குள் விகாரையினை கட்டியிருப்பது சட்டத்திற்கு முரணான செயல் என்பதனை அமைச்சர் ஏற்றுக்கொள்வாரா? தங்களது காணியினை தங்களிடம் கையளிக்குமாறு போராடி வரும் காணி உரிமையாளர்களுக்கு அரசனுடைய தீர்வு என்ன என்பதை அமைச்சர் அறிய தருவாரா?
அண்டை நாடான இந்தியா உட்பட பல நாடுகள் மீதான பரஸ்பர வரிகள் குறித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் அறிவிப்பை தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் பதிவொன்றை வெளியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதன்படி இந்தியாவுடனான டொனால்ட் ட்ரம்பின் பரஸ்பர வரிகள் இலங்கைக்கு ஒரு எச்சரிக்கை மணியாக இருக்க வேண்டும் என்றும் அவர் அதில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஏப்ரல் இரண்டு முதல் இந்தியா மீது பரஸ்பர வரிகளை அறிவித்துள்ளார். இது இந்த கடுமையான வரிகளுடன் மோதக்கூடிய சுதந்திர வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளில் கடினமான பாதையை முன்னெடுத்து செல்வதை எடுத்துக் காட்டுவதாக கூறப்படுகிறது. இதேவேளை மார்ச் மாத தொடக்கத்தில் கனடா மற்றும் மெக்சிகோவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தைந்து வீத வரிகளை விதிப்பதாக ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்தார். இந்த நிலையில் சீன இறக்குமதிகள் மீது கூடுதலாக பத்து வீத வரி விதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் அமெரிக்காவின் மூன்று முன்னணி வர்த்தக கூட்டாளிகளும் சில வாரங்களுக்கு முன்பு இருந்ததை விட கணிசமாக அதிக வர்த்தக தடைகளை எதிர்கொள்வதாக தெரிய வந்துள்ளது. இவ்வாறான பின்னணியில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் வரி அறிவிப்புகள் தொடர்பில் முன்னெச்சரிக்கையாக செயற்படுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா அரசாங்கத்தை கேட்டுக் கொண்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வா கைது செய்யப்பட்டமைக்கான காரணம் தொடர்பில் இன்னும் எனக்கொரு தெளிவு இல்லை என அவரின் மனைவி தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வா குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்றிரவு கைது செய்யப்பட்டார். அவர் மக்கள் தொடர்பு அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் களனி பிரதேசத்தில் அரசாங்கத்துக்கு சொந்தமான காணியொன்று அவரால் போலியாக விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு முறைப்பாடு கிடைத்திருந்தது. இதன் அடிப்படையிலேயே அவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருந்தார். எனினும் இந்த சம்பவம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இடம்பெற்றதாகவும் இது தொடர்பாக சரியான விவரங்கள் எனக்கு தெரியாது எனவும் மெர்வின் சில்வாவின் மனைவி கூறியுள்ளார். நாங்கள் வீட்டில் இருந்தபோது அடையாள அட்டையை காட்டிய நான்கு பேர் அவரை கைது செய்து அழைத்து சென்றதாக அவர் கூறியுள்ளார். பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு தற்போது தலைமறைவாகியுள்ள முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு யாராவது உதவியிருந்தால் தண்டனை சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை அறிவித்துள்ளது. ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் இன்று கலந்து கொண்டு காவல்துறை பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க இதனை குறிப்பிட்டுள்ளார்.
හිටපු පොලිස්පතිවරයා ඔහු අත්අඩංගුවට ගැනීම සඳහා.
இதன்படி தலைமறைவாகியுள்ள முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தொடர்பாக ஏதேனும் தகவல் இருந்தால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அறிவிக்குமாறு அவர் மக்களை கேட்டுக் கொண்டுள்ளார். இதேவேளை தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வதற்காக தற்போது பல குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தற்போது சட்டத்திற்கு கீழ்ப்படியாமல் தலைமறைவாக உள்ளதாகவும் காவல்துறை பேச்சாளர் கூறியுள்ளார். நீதிமன்ற உத்தரவை மீறி தப்பி சென்ற சந்தேக நபர்களை கைது செய்வதற்கு பயன்படுத்தப்பட்ட அதே நடைமுறையின் கீழ் முன்னாள் காவல்துறை மா அதிபரையும் கைது செய்ய நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவருக்கு எந்த சிறப்பு சலுகையும் காவல்துறையினர் வழங்க நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள் என்றும் புத்திக மனதுங்க சுட்டிக்காட்டியுள்ளார். வழக்கத்துக்கு மாறாக முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டதாக இதுவரை எந்த தகவலும் கிடைக்கவில்லை என்றும் காவல்துறை ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்துக்கு இம்முறை இருபத்தொரு வைத்தியர்கள் வந்திருக்கிறார்கள். மிகவும் மகிழ்ச்சியான விடயம். ஆனால் இந்த இருபத்தொரு வைத்தியர்களும் வைத்திய தொழிலை செய்யாமலேயே இருந்துவிட்டு அரசியல் செய்தார்களா என்று சந்தேகம் எங்களுக்கு எழுகிறது என மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ராதாகிருஷ்ணன் இன்று நாடாளுமன்றில் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில்,
இருபத்தி ஓரு வைத்தியர்கள் வந்திருக்கின்றார்கள். ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆனால் இந்த இருபத்தோரு வைத்தியர்களும் வைத்திய தொழிலே செய்யாமலே அஹ், இருந்துவிட்டு அரசியல் செய்தார்களா என்ற சந்தேகம் எங்களுக்கு எழுகின்றது. විසි එක් දෙනෙක් මේ පාර මේ පාර්ලිමේන්තුවට ඇවිල්ලා තිනවා අපේ කතානායකම ඇතුළු. මං හිතුවා මං හිතන්නේ මේ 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 දොස්තරලා ඔක්කොම දොස්තර වැඩ කරුවේ නෑ, පොලිටික්ස් තමයි කරලා තියෙන්නේ. ඒක නිසා තමයි පාර්ලිමේන්තුවට ඇවිල්ලා තියෙන්නේ.
ඔබගේ කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
හරි, ඒගොල්ලන්ට අපි ඔය අගය කරනවා පාර්ලිමේන්තු මේ වෘත්තියට වැඩිය මේ පොලිටික්ස් වැඩිය කරලා තියෙනවා කියලා.
டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்கின் ஒப்பந்தம் ஒன்றை சுனிதா வில்லியம்ஸ் நிராகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சர்வதேச விண்வெளி மையத்தில் சிக்கி தவிக்கும் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்செட் வில்மோர் இருவரும் இம்மாத இறுதியில் பூமிக்கு திரும்ப உள்ள நிலையில் அவர்களை பத்திரமாக அழைத்து வர பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதற்கிடையில் சர்வதேச விண்வெளி நிலையத்தை திட்டமிட்டதை விட முன்னதாகவே சுற்றுப்பாதையிலிருந்து அகற்ற வேண்டும் எனவும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்கு முன்பாகவே அதனை செய்ய வேண்டும் எனவும் எலான் மஸ்க் தெரிவித்திருந்தார். இதற்கு உதவிட எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் கடந்த ஆண்டு எண்ணூறு மில்லியன் டாலர்கள் ஒப்பந்தத்தை பெற்றது. இந்த நிலையில் சுனிதா வில்லியம்ஸ் செய்தியாளர்கள் சந்திப்பில் மஸ்கின் திட்டத்தை நிராகரித்துள்ளார். அத்தோடு தொடர்ந்து கருத்து தெரிவித்த சுனிதா வில்லியம்ஸ், நாங்கள் இப்போது எங்கள் சிறந்த நிலையில் இருக்கின்றோம். இந்த இடம் மிகவும் அழகாக இருக்கிறது. இது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. எங்களிடம் அனைத்து சக்திகளும் அனைத்து வசதிகளும் உள்ளன. அவை செயல்பட்டு வருகின்றன. எனவே இப்போது அதை நிறுத்துவதற்கு சரியான நேரமில்லை என்று நான் நினைக்கின்றேன் என தெரிவித்துள்ளார்.